எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தேவனுக்கு பிரியமான பலி. அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். எபிரேயர் 13:16 வசனம். பிரான்ஸ் தேசத்தில் ஒரு சின்ன சிறிய கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தின் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் மாணவர்களின் வகுப்பாசிரியருக்கு ஒரு பழக்கம். தினம் ஒரு மாணவனை பள்ளியை விட்டு எங்கேயாவது வெளியே அழைத்து கொண்டு செல்வார். அந்த மாணவனோடு பல விஷயங்களை பேசுவார். அவன் குடும்பத்தை பற்றியும் படிப்பை பற்றியும் விசாரிப்பார். இந்த உரையாடலின் மூலம் அவனது குணம், திறமை, பொது அறிவு எல்லாவற்றையும் அறிந்து கொள்வாராம். ஒரு நாள் அப்படி அந்த ஆசிரியர் ஒரு மாணவனை அழைத்து கொண்டு வெளியே சென்றாராம். இருவரும் நடந்து ஊரை தாண்டி வந்தார்கள். வயல்வெளி நிறைந்த இடம். வயல் வேலையை முடித்து கொண்டு ஒரு விவசாயி அருகில் இருந்த வாய்க்காலில் மெதுவாக முகம் கை கால் கழுவி கொண்டு இருந்தாராம். அவரது ஷூக்கள் சற்று தூரத்தில் கிடந்தது. பழசாய் இருந்தது. அந்த மாணவன் அந்த ஷூவை பார்த்தான். அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. மாஸ்டர், இந்த ஷூவை எடுத்து அந்த புதருக்குள் ஒளித்து வைத்து விடுவோமா? அதோ ஓடையின் முகம் கழுவி கொண்டிருக்கிறாரே, அந்த விவசாயி கரைக்கு வருவார், ஷூவை தேடுவார். அதை காணாமல் அவர் படுகிற பாட்டை நாம் ஒளிந்திருந்து மகிழ்ச்சியாய் ரசிக்கலாம் அல்லவா என்று கேட்டாராம். இதை கேட்ட ஆசிரியரின் முகம் வேதனையால் வாடியது. இல்லையப்பா, இப்படியெல்லாம் யோசிக்கிறதே தப்பு. அதுவும் ஏழைகளுடைய வாழ்க்கையில் விளையாடுவது ரொம்ப தப்பு என்றாராம். ஒரு கணம் யோசித்தார். நான் ஒன்று சொல்லுறேன், அது மாதிரி செய்வோமா என்று கேட்டாராம். சொல்லுங்க சார் என்று சொன்னபோது, அந்த விவசாயியுடைய ஷூக்குள் என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தையும் உன்கிட்ட இருக்கிற காசுகளையும் உள்ளே வைப்போம். நாம் புதருக்கு பின் போய் ஒளிந்து கொள்வோம். அதை பார்த்துட்டு அவர் முகத்தில் என்ன ரியாக்ஷன் தெரியுதுட்டு கவனிப்போமா என்று கேட்டாராம். சரி சார் என்று மாணவன் சம்மதித்தான். அதன்படி ஆசிரியர் தனது பாக்கெட்டில் இருந்த மணியையும் நாணயங்களையும் எடுத்தார். விவசாயியின் தேய்ந்த இரு ஷூக்களிலும் அவற்றை சரி பாதியாக வைத்தார். பிறகு இருவரும் புதருக்குள் போய் ஒளிந்து கொண்டார்கள். அதே நேரம் விவசாயி கரையேறினார். தனது ஷூவை காலில் நுழைத்தார். வித்தியாசமாய் ஏதோ இருப்பதை உணர்ந்தவர் ஷூவை கையில் எடுத்தார். அதற்குள் சில கரன்சிகளும் நாணயங்களும் இருந்தன. அவற்றை எடுத்து இது யாருடையதாக இருக்கும் என்று அக்கம் பக்கம் பார்த்தார். கண்ணு கெட்டிய தூரம் வரை யாரும் தென்படவில்லை. அந்த ஏழை விவசாயி அதை எடுத்து தன் பாக்கெட்டில் வைத்து கொண்டார். அடுத்த ஷூவிலும் அதே போல இருந்தது. அவர் உடனே தன் கையில் அதை எடுத்துக்கொண்டார். வீட்டில் நோயில் படுத்த படுக்கையாய் கிடக்கும் என் மனைவிக்கு மருந்து வாங்க நான் என்ன செய்யது? இன்னும் 2 நாளைக்கு அப்புறம் குழந்தைகளின் பசி போக்க உணவு வாங்க என்ன செய்யறது என்று யோசித்துட்டு இருந்தேன். யாரோ முகம் தெரியாத புண்ணியவான் என் துன்பத்தை பார்த்து இப்படி செய்துவிட்டு போயிருக்கிறார் என்று மனதார அவருக்கு இரு கை கூப்பி நன்றி கூறி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாராம். அவர் போனதும் அந்த ஆசிரியரும் மாணவரும் வெளியே வந்தார்கள். ஆசிரியர் கேட்டாராம், இப்போ சொல்லு, எது உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்? அவரோட ஷூவை ஒளித்திருந்ததாலவா, அல்லது இப்பொழுது அவருக்கு பணம் கொடுத்தோமே அதுவா? எது உனக்கு இன்பமாய் இருந்தது என்று கேட்டபோது, மாஸ்டர் எனக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்டீங்க, இதை என்றைக்குமே மறக்க மாட்டேன். பெறுவதை விட கொடுப்பதுதான் எவ்வளவு சுகம் தரும் என்பதை புரிந்து கொண்டேன் என்றாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சியை விட வேறு எதிலும் அப்படி ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்காது. இல்லாதவர்களுக்கு உதவிகளை செய்வது ஆண்டவருக்கு நாம் கொடுப்பதற்கு சமம். நம்மை நாடி வருபவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்து அனைவரிடமும் அன்பு பாராட்டுவோம். ஏனென்றால் நாம் நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ணவும் மறவாதிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பலிகளில் ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட கிரியைகளை நாம் செய்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் நன்மை செய்வதற்கும் தர்மம் செய்வதற்கும் மறவாமல் இருக்கவும் உமக்கு பிரியமான அந்த பலிகளில் நாங்கள் ஈடுபடவும் தக்கதான கிருபையை தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.